Welcome to Jackie Cinemas. Jackie Cinemasல இந்த எபிசோடில் முத்தின கத்திரிக்காய் திரைப்படத்தினுடைய வீடியோ விமர்சனத்தை பார்க்க போகின்றோம். முத்தின கத்திரிக்காய் அப்படின்றது வந்து கல்யாணம் ஆகாதவர்களை குறிக்கின்ற ஒரு கிராமத்து சொல்வடை. இந்த திரைப்படத்தை வெங்கட் ராகவன் இயக்கத்தில் சுந்தர் சி நடிச்சிருக்கார். அவங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷன் இது. ஸோ முத்தின கத்திரிக்காய் திரைப்படத்துடைய கதை தான் பார்த்துடலாம். நாற்பது வயதுக்கு கடந்த சுந்தர் சிக்கு திருமணம் ஆகவில்லை. அவங்க அப்பா வந்து ஒரு பொலிட்டிஷியனாகி அதில் ஜெயிக்க முடியாமல் அவர் இறந்துடுறாரு. ஸோ அவங்க அம்மா வந்து பொலிட்டிஷியன் ஆகக்கூடாது, அரசியல்வாதியே வரக்கூடாதுன்றதுனால வீட்டில் இன்ஃபேக்ட் வந்து வீட்டில் வந்து கொடியே வந்து அதாவது துணியே தரையில் தான் காய வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல கூட கொடி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக, ஏன்னா அரசியல்வாதியே இருக்கக்கூடாதுன்றதுக்காக வீட்டில் தரையில் தான் துணியை காய வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பிள்ளையை அரசியல் பக்கமே திரும்ப விடாத, அரசியல் பேச்சே இல்லாத அளவுக்கு வந்து அவங்க வளர்க்குறாங்க. சின்ன வயசுலேயே அப்பா இல்லாததுனால தம்பி தங்கைகள் கல்யாணத்துக்காக உழைச்சி ஓடா தேஞ்சி கல்யாணம்ன்ற நினைப்பே இல்லாமல் போயிடுறாரு. ஸோ அவருக்கு கல்யாணம் நடக்கவில்லை. சொத்து பத்தில் வர்ற விஷயங்களை, வீட்டு நிலங்களில் வர்ற வருமானத்தை வச்சு அந்த குடும்பத்தை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து அவர் வந்து அந்த பொண்ணை மீட்டுறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. வீட்டில் எதுவும் சட்டை இல்லைன்றதுனால அப்பாவுடைய சட்டையை கதர் வெட்டி கதர் சட்டையை போட்டுன்னு போனால் அவர் பொலிட்டிஷியன் நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணை விடுவித்து விடுகிறார்கள். அவர் வந்து அரசியலில் வந்து குதிக்கிறாரு. அதில் அவர் ஜெயிச்சாரா இல்லையா? மீன் வாயில் இதில் வந்து இவருக்கு வந்து poonam பாஜ்வா மேலே காதல் வருது. அந்த காதலும் ஒரு உறவு சிக்கல்களோடு இருக்குது. அதில் அவரும் ஜெயிச்சாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த திரைப்படத்துடைய கதை. தனக்கு என்ன வருமோ அந்த பேஸில் அவர் வந்து நின்று விளையாடிட்டு இருக்காரு. சில நாட்கள் நடிக்காமல் இருந்தார், டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தார். இப்போ நடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு திரும்பவும். ஸோ அவருக்கு ஏற்ற ஜோடியாக வந்து poonam பாஜ்வா. அவங்களுக்கு இருபத்தஞ்சி வயசுன்னு சொல்கிறாங்க. அதை தான் கொஞ்சம் நம்ப முடியலை. பட் இருந்தாலும் கவர்ச்சி காட்சிகளில் வந்து எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு வந்து இறங்கி ஆடியிருக்காங்க. சுந்தர்சி படத்திற்கே உரிதான அந்த காமெடி வந்து இந்த படத்தில் முதல் பாதி ஃபுல்லாகவே அந்த மாதிரி காமெடியாக போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃபில் வந்து அரசியல் கட்சி அதனுடைய பிரச்சனைகள் அப்படின்னு காமிக்கிறப்ப அதுக்காக நிறைய மெனக்கெட்டுருக்காங்க. அதுதான் இன்டர்வலுக்கு பிறகு கொஞ்சம் சின்ன லேகை ஏற்படுத்துது. மற்றபடி வந்து படம் ஆரம்பத்திலேருந்து முடிகிற வரையும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் போகுது. ஸோ சுந்தர்சியும் sathish உம் சேர்ந்து பண்ணுற காமெடி காட்சிகள் வந்து படத்தில் வந்து ஃபஸ்ட் ஹாஃபை வந்து தள்ளின்னு போகிறதுக்கு உறுதுணையாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் லேக். அதுதான் இந்த திரைப்படத்தினுடைய மைனஸ். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு படம் வந்து சுந்தர்சி சைட்லேருந்து வந்துடுது. அது வந்து தேட்டரை வந்து ரன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா அவருடைய படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாகவே இருக்குது. தெலுங்கு மசாலா கவர்ச்சி எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு படம் கொடுக்குறது தான் சுந்தர்சியோட ஸ்டைல். இதெல்லாம் இந்த படமும் வந்து விதிவிலக்கு இல்லை. இந்த திரைப்படத்துக்கு அவர் ரொம்ப மெனக்கெடலை. வெள்ளி மூங்கா அப்படின்ற மலையாள திரைப்படத்தினுடைய தமிழ் ரீமேக் தான் இந்த படம். வெங்கட்ராகவன் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. ஒரு சிறப்பான ஒரு திறமையான ஒரு ஹால் அப்படின்ட்டு தம்பி ரமேஷ் வந்து இவரை வந்து பரிந்துரைத்தார்.
நிறைய இடங்களில் நிறைய ஷார்ட்டு கட்டிங்லாம் வந்து அவருடைய அந்த மேக்கிங் சென்ஸ் வந்து புரியுது. மிக முக்கியமாக அந்த போஸ்டர்ஸில் வந்து அந்த கால மாற்றம் வந்து வர்றதை வந்து அந்த போஸ்டர்ஸ் மூலமாக மாறுறதை வந்து கடைசியில் வந்து கபாலியில் வந்து நிற்கிறது வந்து அந்த போஸ்டர்ஸ் மாற்றத்தில் வந்து தெரியுது. அதெல்லாம் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், நகாசு வேலைகள்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஜாலியாக பார்க்குறதுக்கு ஆனால் ஒரு படமாக தான் இதை நான் வந்து உங்களுக்கு நான் பரிந்துரைக்க முடியும். இந்த படம் வந்து டார்கெட் வந்து பி அண்ட் சி. த ரொம்ப ஜாலியாக ரசிகர்கள் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த திரைப்படத்திற்கான மியூசிக் வந்து சித்தார்த் விபின் வந்து பண்ணியிருக்கிறாரு. இரண்டு பாடல்கள் கேட்கும் ரகமாக இருக்கின்றது. இந்த திரைப்படத்துக்கான ஒளிப்பதிவு வந்து பானுமுருகன் பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமாக poonam பாஜ்வா வந்து பின்னாடி வந்து சுந்தர்சியை வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு வர அந்த ஸ்கூட்டியில் வர்ற காட்சிகள், அதுக்கான பேக்ட்ராப்பு, அந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த திரைப்படத்துக்கு Jackie Cinemas அளிக்கக்கூடிய மதிப்பெண் ஐந்துக்கு மூன்று. இது ஒரு என்டர்டெய்னர், ஜாலியான கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட் மூவி. புதுசாக எதிர்பார்த்து இல்லை நான் வந்து உலக திரைப்படங்கள் நிறையா பார்த்தோம், எனக்கு இந்த படம் வந்து அந்த மாதிரி ஏதாவது படமா அப்படின்னா அது உங்களுக்கான படம் இது அல்ல. வேறு என்ன, இந்த தளம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு திரைப்படத்துடைய வீடியோ விமர்சனத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.